நம்மோடு பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர் நம்பி நாராயணன் இணைந்திருக்கிறார். சார், மகத்தான வெற்றியை பெறும் இன்னும் கூட்டணிக்கு கட்சிகள்லாம் வரப்போகுது, என்டிஏ கூட்டணி வலுப்பெறப்போகுது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எந்தெந்த கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு? மகத்தான வெற்றி என்றால் எப்படி பெறப்போகிறது தேசிய ஜனநாயக கூட்டணி?
சார், என்னென்ன கட்சிகள் வரப்போகிறது என்பது அது மேலிடத்துக்கு தான் சார் தெரியும். அதை நாம இப்போதே நாம பேச முடியாது. ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக இருக்கு. இன்னைக்கு piyushgoyal அவர்கள் சந்திப்பு, எடப்பாடி அவர்களோட உள்ள சந்திப்பு ரொம்ப சுமூகமாக நடைபெற்றிருக்கிறது என்பதுதான் முதல் கட்ட தகவல். பாரதிய ஜனதா கட்சி பொறுத்தளவு நாம் ஒரு விஷயத்தை சொல்லுவோம். கடந்த 2 நாட்களாக நீங்களே பார்த்திருப்பீங்க, நமக்கு BLA 2 election commission சைட்ல 54,000 என்பது பார்த்து 3வது இடத்தில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நம்ம ஜனம் டிவியை அதுல கார்டு போட்டிருந்தாங்க. ஆனா ஒரு உண்மை என்னன்னா 54,000 அப்டேட் ஆயிருக்கு. 60,300 BLA 2 நாம எலெக்ஷன் கமிஷனுக்கு நாம கொடுத்து விட்டோம். இன்னும் 3,000 மைனாரிட்டி இருக்கிற இடம் இருக்கு, அது இல்லாம ஒரு 3,000 கொடுக்கிறோம். அப்படின்னா 65,000 இடத்தை நாம் தொட்டு விடுவோம். தமிழ்நாட்டில் பிஎல்ஏ, அதாவது 68,000 பூத்துல 65,000 பூத்துக்கு இன்னைக்கு BLA 2 இருக்கிற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி மாறி இருக்கு. 234 தொகுதியிலையும் நாம அமைப்பாளர்கள் போட்டிருக்கோம். ஒரு தொகுதிக்கு 3 பேர், பிஎல்ஏ 1ன்னா 234, அது இல்லாம 2 3 பேர், ஒரு மண்டலுக்கு 5 பேர் பண்ற குழு அப்படின்னு போட்டு நம்ம எலெக்ஷன் மெஷினரி இன்னைக்கு, அதாவது எலெக்ஷன் இன்று அறிவித்தால் இன்று ஃபேஸ் பண்ணக்கூடிய, இன்றே ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலையில் இருக்கும் ஒரு கட்சி என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி தான். இது முதல் விஷயம். ரெண்டாவது, பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே இருக்கிறது. தொகுதி பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சாச்சு. யார் யார் வருவாங்க? ஏன்னா இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப தெளிவாக திமுக மீது அதிருப்தி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பாருங்க, ஜனவரி மாசம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஜாக்டோஜியோ தொடர் போராட்டம் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. செவிலியர்கள் இன்னும் போராட்டத்தை முடித்து கொண்டதாக தெரியவில்லை. துப்புரவு தொழிலாளர்களுடைய பிரச்சனை நீடித்துக் கொண்டிருக்கிறது. யாரும் அவங்களுக்கு ஓட்டு போக போறதில்லை. மைனாரிட்டிஸ் ஓட்டை பத்தி இப்போ ஒரு கேள்விக்குறி வந்திருக்கிறது. யார் எதை கொண்டு போக, மாறி மாறி 2 கட்சிகள் கிறிஸ்துமஸ் விழா நடத்தி கொண்டிருக்கிறது. யாருன்னு உங்களுக்கு தெரியும். புதுசா வந்த ஒரு கட்சி இப்ப கிறிஸ்துமஸ் விழா நடத்துகிறது, திமுகவும் கிறிஸ்துமஸ் விழா நடத்துகிறது. ஒவ்வொருத்தரும் என்னென்ன பேசிட்டு இருக்காங்க. அப்ப திமுகவுக்கு என்ன பயம் வந்து விட்டதுன்னா, எங்க விட்டு மைனாரிட்டி ஓட்டு போயிருமோன்னு பயம் வந்தாச்சு.
திருப்பரங்குன்றத்துல இந்துக்களுக்கு தீப தூண்ல ஏற்றுவதற்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. அந்த கந்தூரியினுடைய கொடி கள்ளத்தி மரத்தில் ஏற்றுவதற்கு கூட அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இது எல்லாமே திமுக எலெக்ஷனை நோக்கி எவ்வளவு தூரம் பயந்திருக்கிறது என்பதுதான் நான் பார்க்கிறேன். ஏதோ அந்த ஷா வந்தாலும் இந்த ஷா வந்தாலும் நாம் பயப்பட மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். சொல்லுங்க சார்.
இப்போ திமுக அச்சத்தில் இருக்கு, மக்களிடம் அதிருப்தி இருக்கு, அடித்தட்டு மக்கள் தொடங்கி அரசு ஊழியர்கள் அலுவலர்கள் வரை எதிர்ப்பு அதிருப்தியில் இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் இந்த எதிர்ப்பு அதிருப்தி வாக்குகள் இப்போ மூன்றாக பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லையா? தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்று, பாஜக அதிமுக கூட்டணி சில கட்சிகள் வருங்கிறீங்க, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்கிறது. அப்போ அது மூன்றாக பிரியறதுனால அது மீண்டும் வெற்றி வாய்ப்பு என்பது திமுகவுக்கு தான் அந்த பக்கம் அடித்து உறுதியாக சொல்றாங்களே.
இல்ல, வாய்ப்பு இல்லை சார். ஏன்னா போன எலெக்ஷன்ல நம்ம அமித்ஷா சொன்னார் 39% ஓட்டு நாங்க சேர்ந்தா வந்திருக்குன்னா, அதே விஷயத்தை எடப்பாடி அவர்கள் இன்னொரு கணக்கு போட்டு 42% ஓட்டு வருதுன்னு சொல்லியிருக்கிறார். இப்போ புதுசா ஒரு கட்சி வந்திருந்தால் கூட அந்த கட்சி வந்து அன்டெஸ்டட். நீங்க சர்வே என்னன்னாலும் சொல்லலாம். எலெக்ஷன் நெருங்க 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 திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும்ங்கிற சிந்தனை தான் வரும். அதாவது சீசன்டு பொலிட்டிஷியன், இப்ப ஜாக்டோஜியோ இருக்கு, அவங்கெல்லாம் யாரையும் நம்பி போயிட மாட்டாங்க. சீசன்டு பொலிட்டிக்கல் பார்ட்டியை நம்பி தான் வருவாங்க, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. நேற்று திருச்சியில சத்துணவு முந்தா நாள் ஞாயிற்றுக்கிழமை சத்துணவு பணியாளர் சங்கத்தை சேர்ந்தவர்கள், அவர்களுக்கான சங்கத்தை சேர்ந்த ஒரு 500 பேர் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் நயினார் முன்னாலே பாரதிய ஜனதா கட்சியில ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ எந்த திசையை நோக்கி மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது இதுதான் உதாரணம் நினைக்கிறேன். மற்றபடி ஓட்டு பிரிந்தால் பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு என்பது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட ஓட்டு, அது கொள்கை சார்ந்த ஓட்டு, அது இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு அவசியம் இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டு என்பது ரொம்ப தெளிவான இரட்டை இலைக்கான ஓட்டு, அதுலயே நமக்கு மாற்று கருத்து கிடையாது. அதனால எல்லாம் சேர்ந்து வரும்போது அதனுடைய தலைவர்கள் இன்னைக்கு 68,000 பூத்தலையும் இருக்கக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டுல நம்பர் 1 கட்சி டிஎம்கேன்னா நம்பர் 2ல ஏடிஎம்கே தான் இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற கட்சிக்கு புதுசா வந்திருக்கிற கட்சிகள் எங்கே இருக்குன்னு தெரியல. இத்தனை வருஷமா இருக்கிற காங்கிரஸுக்கே 27,000 பூத்துக்கு மேலே இல்லை. கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் என்று சொல்லுகிறார்கள், 1200 பூத்துக்கு மேல உங்களுக்கு BLA2 கூட இல்லை. எலெக்ஷன் கமிஷன் சைட்ல போய் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கேவலமாக இருக்கிறார்கள் என்று தெரியும். அப்ப இந்த காங்கிரசுக்கு நான் உறுதியாக சொல்லுவேன், திமுக காங்கிரசுக்கு ஒரு 60 சீட்டு கொடுத்து விட்டார்கள் என்றால் நாங்க 61 62ன்னு எண்ணிக்கையை ஆரம்பிச்சிடலாம்.
அவ்வளவுதான். ஆகையினால இன்னைக்கு எட்ஜி யாருக்கு என்றால் களத்தில் யாரு தயாராக இருக்கிறார்கள் என்றால் பாஜக அதிமுக கூட்டணி தான். இதுல எந்த மாற்று கருத்து கிடையாது மகேஷ்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு. நம்மோட அரசியல் விமர்சகர் பொங்கலூர் மணிகண்டன் இணைந்திருக்கிறார். சார், ஆட்சியின் மேல அதிருப்தியில் இருக்காங்க, அந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்கிற ஒத்த கருத்து உடையவர்களாம் அந்த கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு edappadipalaniswami சொல்றார், வெற்றி உறுதியெல்லாம் சொல்றார். ஆனால் இப்போ கூட்டணியில் ஏற்கனவே இருந்த கட்சிகளே இன்னும் உறுதி இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. தேமுதிக, பாமக, ஒரு பக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இப்போ ஓபிஎஸ் இப்போ ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு. இதெல்லாம் இல்லாமல் வெற்றி என்பது எப்படி சாத்தியம்? இல்லை அவர்கள் நேரடியாக அதிமுகவிடமிருந்து இல்லைனாலும் பாஜகவிடம் அங்கம் பெற்று இல்லை பாஜக இடங்களை பெற்று உள் ஒதுக்கீடு போல அவர்கள் அங்கே அந்த பக்கமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் பல முனை தாக்குதலால் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அரசு ஊழியர்கள் மட்டுமில்ல, ஒட்டுமொத்த விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்கள், நெசவாளர்கள் என்று எல்லா துறையைச் சேர்ந்த மக்களும் இன்னைக்கு திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று மிக தெளிவா இருக்காங்க. எனவே இந்த நேரத்தில் அவர் அப்படி திமுக ஆட்சி அகற்றுகிற போது அந்த ஆட்சிக்கு மாற்றாக யார் வர வேண்டும் என்பதும் மக்கள் முடிவெடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் அதிமுக தலைமையில் அமைகிற இந்த மிகப்பெரிய கூட்டணி தான் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பது கண்கூடா தெரிகிறது. காரணம், கடந்த காலங்களில் திரு எடப்பாடியார் அவர்கள் செய்த ஆட்சியினுடைய சிறப்பும் திரு ஸ்டாலினுடைய ஆட்சியினுடைய சிறப்பையும் ஒப்பிட்டு பார்க்கிற போது உண்மையிலே வெயிலின் அருமை நிழலின் தெரியும் என்பது போல மிக கொடூரமான ஆட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 4.5 ஆண்டுகளில் வழங்கியிருக்கிறது. எனவே இந்த ஆட்சி அப்புறப்படுத்தப்படும் என்று சந்தேகமே இல்லை. அப்போ இங்க கூட்டணிக்கு வர்றேன். கூட்டணியை பொறுத்தவரையில் மிக சுமூகமாக போய் கொண்டிருக்கிறது. நீங்க 6 மாதத்துக்கு முன்பே, ஓராண்டுக்கு முன்பே ஏன் அமைக்கல, ஏன் பண்ணலன்னு பேசுறாங்க. அமைச்சுன்னா ஏன் அமைச்சுன்னு பேசுறாங்க. அதாவதுங்க, அரசியல் நோக்கர்கள் அல்லது வந்து அரசியல் விமர்சகர்கள் சொல்லி திமுகவுடைய துதிவாடக்கூடிய ஒரு சிலர் இன்னைக்கு வேண்டும் என்று திரும்ப திரும்ப பாஜக அதிமுக கூட்டணி குறித்து தவறான கருத்துக்களை பரப்பிட்டே வர்றாங்க. ஒன்று, அதிமுக பலவீனமாக உள்ளதுன்னு சொல்றது. இன்னொன்று, BJP அதிமுக இரண்டும் ஜெல்லாகுதுன்னு சொல்றது. இப்படி ஏதாவது ஒன்றை சொல்லிக்கொண்டு இந்த கூட்டணி வெற்றி பெறாமல் இருக்க என்ன செய்ய முடியுமோ அதை செய்து வர்றாங்க. ஆனா ஒரு விஷயம் சார், அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு திமுகவே கடுமையாக உழைக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா திமுக செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளும் இன்னைக்கு அதிமுகவுக்கு பலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. கடந்த கால தேர்தலை விட நீங்க நாடாளுமன்ற தேர்தலை ஒப்பிட்டு 23% சொல்றீங்க, அது வரல கணக்கு. 2021 சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் வேறுபாடு உண்டு. சட்டமன்ற தேர்தல் வாங்கிய வாக்கு 33%, திமுக வாங்கி 36%. இன்னைக்கு அதிருப்தி ஓட்டு 10% கூடுகிறது. இன்னும் சொல்ல போனா திரு விஜய் மூலமாக திமுக வாக்குகள் பெரும்பாலான வாக்குகள் பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதிமுக வெற்றி என்பது மிக எளிதான ஒன்று. தமிழ்நாட்டில் நல்ல ஆட்சி, ஜனநாயகபூர்வமான ஆட்சி, சமூக நீதிக்கான ஆட்சி நடைபெற வேண்டும் என்று சொல்லுங்க.
மணிகண்டன், இன்னொரு விஷயமும் பேசப்படுது, தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு உறுதி அப்படின்னு தெரியல, நீங்க உறுதிப்படுத்துங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியை இன்னும் வலுப்படுத்துவோம். அப்ப பாஜக, அதிமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி போன்றவையெல்லாம் உள்ளே இருக்குங்கிறது உறுதியாக இருக்குது. பிற கட்சிகள் பார்க்கிறப்ப தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் முடிவாகலை, அதற்கும் சேர்த்து பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதே போல் ஓபிஎஸ்னுடைய அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம், இவர்களும் இந்த கூட்டணிக்குள்ள வருவது உறுதியாயிருக்கு அப்படிலாம் உறுதிப்படுத்தப்படுறதா தகவல் சொல்கிறாங்க. நீங்கள் எதை உறுதிப்படுத்துறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கக்கூடிய அல்லது அவர்கள் இந்த ஆட்சி வீட்டுக்கு போக வேண்டும் விரும்பக்கூடிய யாராக இருந்தாலும் அதிமுகவோடு இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். ஏன்னா நீங்க புதிதாக கட்சி துவங்கியதிலிருந்து எல்லாரையும் பாருங்க, அவர்களை நம்பி யாரும் செல்ல முடியாது. ஏன்னா வாக்கு வங்கியை நிரூபிக்காத, தேர்தலையே சந்திக்காமல் எங்களுக்கு 25% வாக்குகள் இருக்கிறது, 33% வாக்கு கூடி விட்டு தினந்தினம் வாக்கு வெறும் வாயிலே கொடுக்குறாங்க. ஆனால் அதிமுக இங்க மிகப்பெரும் இயக்கம், BJP யும் ஒரு வளர்ந்த ஒரு மாபெரும் இயக்கம் தான். அப்போ இந்த இரண்டு இயக்கம் தலைமையில் அமையக்கூடிய இந்த மாபெரும் கூட்டணி என்பது நிச்சயமாக எல்லோரும் வந்து சேர்வார்கள். நீங்க குறிப்பிடக்கூடிய எல்லோரும் ஒற்றை கொடையின் கீழ் ஒன்று சேர்கிற வாய்ப்பு உறுதியாக வரும். ஏன்னா அண்ணாவுடைய காலத்துல எதிரும் புதிருமாக இருந்த ராஜாஜி உட்பட எல்லோரும் ஏன் ஒன்று சேர்ந்தாங்க? அன்னைக்கு காமராஜரை வீழ்த்த வேண்டும், காங்கிரஸை வீழ்த்த வேண்டும். அந்த நோக்கத்தை போன்று இன்றைக்கு திமுக வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய அணி அமைக்க வேண்டும். காரணம் என்ன, 5 ஆண்டுகள் ஆட்சி நிறைவேறிய என்பது மட்டுமல்ல, முன்பாகவும் மிகப்பெரிய பண பலம் பொருந்திய இயக்கம் திமுக. எனவே அந்த இயக்கத்திற்கு இணையாக நாம் கூட்டணியை அமைத்து வெல்ல வேண்டும் என்பதுதான் அதிமுக நோக்கம். எந்த ஒரு சின்ன அளவு கூட சிதறல் ஏற்பட்டு திமுகவுக்கு சிறு வாய்ப்பு கூட அளித்து விடக் கூடாது என்பது அதிமுக உறுதியா இருக்கு. எனவே வெளியிடங்களில் பத்திரிகையில் வரக்கூடிய செய்தியெல்லாம் தவறானவை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மிக தெளிவாக இருக்கிறார். கூட்டணிக்கு எல்லோரும் வர வேண்டும், வருவார்கள். இந்த கூட்டணி மூலமாக துடை தெரியப்படும் திமுக.
நன்றி மணிகண்டன், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.